வித்யா,
சொல்லுங்க மாமா.
மதியம் என்ன சமையல் பண்ண போற?
மாங்காய் முருங்கைக்காய் போ மாங்காய் முருங்கைக்காய் பலாக்கொட்டை போட்டு பொரிச்ச குழம்பு வைக்கலான்ட்டு இருக்கேன் மாமா. அதுக்கான தேவையான பொருட்கள் வந்து நான் எடுத்திருக்கேன். கருவடகம், மஞ்சத்தூள், சாம்பார் தூள் வந்து ஒன்றரை ஸ்பூனு, தாளிக்க கருவேப்பிலை, பயத்தம்பருப்பு ஒரு கப்பு, உப்பு தேவையான அளவு, ரெண்டு மாங்காய், தாளிக்க நெய், பலாக்கொட்டை கொஞ்சம், தேங்காய் பூ, முருங்கைக்காய், இதெல்லாம். பயத்தம்பருப்பு தேவையான அளவு தண்ணி ஊற்றி போட்டுடணும். அதில் மஞ்சத்தூளும் மஞ்சத்தூள் போட்டுடணும். கொஞ்சம் நெய், கொஞ்சமாக நெய் ஊற்றிடணும். மீதி தாளிக்கிறதுக்கு வச்சுக்கலாம். இது வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம மறுபடியும் மாங்காய் முருங்கைக்காய் எல்லாம் போட்டு பருப்பு முதல்ல வேகட்டும். பலாக்கொட்டையை இந்த மாதிரி நறுக்கிடணும். நறுக்கிட்டு இதை கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வதக்கிடணும். நல்லா வதக்கிட்டு இது வந்து பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ பயத்தம்பருப்பு இப்போ இங்கே கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன் பொரிச்ச குழம்புக்கு. இதில் வந்து மஞ்சத்தூள், சாம்பார் தூள், உப்பு போட்டு கொதிக்க விட்டுறணும். மஞ்சத்தூள், சாம்பார் தூள் நம்ம எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அந்த சாம்பார் தூள் ஒன்றரை ஸ்பூன் அதை போட்டுடணும். அதுக்கப்புறம் உப்பு, தேவையான அளவு உப்பு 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 போட்டுடணும். அதுக்கப்புறம் இந்த நறுக்கி வச்ச மாங்காய் முருங்கைக்காய் இது எல்லாத்தையும் நல்லா கொதிக்கணும். கொதி வந்ததுக்கப்புறம் இந்த நறுக்கி வச்ச மாங்காய் முருங்கைக்காய் பலாக்கொட்டை வதக்கிட்டு இருக்கோம். அந்த வ வறுத்த பலாக்கொட்டையை அதையும் போட்டுடலாம். ஏன் பலாக்கொட்டையை வறுக்கணும்னா, புது பலாக்கொட்டையாக இருந்துச்சுன்னா அதில் கொஞ்சம் பால் இருக்கும், அது கொஞ்சம் வாய் புண்ணாகும் இதெல்லாம். அதுக்காக தான் இதை ஒரு லேசாக வ வறுத்துட்டா அதில் இருக்க பால்லாம் இதாகிடும். நல்லா காய வச்சுட்டா கூட பரவாயில்ல. அது காய வச்சு எடுத்தது தான். அந்த பலாக்கொட்டையில் நல்லா வறுத்தா வாசமாகவும் இருக்கும். பச்சையாக போடுறத விட இதை கொஞ்சம் வறுத்துட்டோம்னா நல்லா வாசமாக இருக்கும்.
எண்ணெய் ஊற்றிட்டேன். இந்த அளவு வறுத்தா போதும். நல்லா வதக்கிட்டு வாசம் அப்போ தான் அந்த ரெண்டு வதக்கிறதுக்கு ரெண்டு காரணம், பலாக்கொட்டை அந்த வாசமாக இருக்கும் வறுத்தா, ரெண்டாவது வந்து இந்த பாலோட இதுவும். இது வந்து பீன்ஸ் உசிலி பருப்பு வெந்துருச்சு. இது நல்லா கொதித்த உடனே நம்ம மாங்காய் முருங்கைக்காவை போட்டு ப பலாக்கொட்டையை போட்டு அதுக்கப்புறம் ப பருப்பு ஊற்றி தேங்காய் பூ போடணும். கொஞ்சமாக உப்பு போட்டு பலாக்கொட்டையை தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். அந்த பலாக்கொட்டை அளவுக்கா உப்பு போட்டிருக்கேன். நல்லா வேகட்டும். அது சீக்கிரம் வெந்துடும். வதக்கினாலேயும் சீக்கிரம் வெந்துடும். இப்போ நல்லா சாம்பார் இது வந்து நல்லா கொதித்து பொங்கி வருது. இப்போ வந்து நம்ம முருங்கைக்காய் மாங்காய் இதெல்லாம் போட்டுடலாம். கொதிக்கிட்டோம். அதுக்குள்ளே பலாக்கொட்டையும் வெந்துடும். வெந்தோன்னா அதுலேயும் போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மாங்காய் முருங்கைக்காய்லாம் போட்டுட்டோம். இனி இது வேகும். வெந்தோடனே அதில் பலாக்கொட்டையும் வெந்துடும். அந்த தண்ணியோடு சேர்த்து போட்டு மறுபடியும் பருப்பு எடுத்து ஊற்ற வேண்டியதான். ஊற்றி தேங்காய் பூ போட்டால் முடிஞ்சிருச்சு. இப்போ பலாக்கொட்டை வெந்துருச்சு. இதை அப்படியே ச சாம்பார் இதை பொரிச்ச குழம்புல போட்டுடலாம். இப்போ மாங்காய் முருங்கைக்காய் நல்லா வெந்துருச்சு. முருங்கைக்காய்லாம் நல்லா வெந்துருச்சு, மாங்காய் வெந்துருச்சு. இப்போ பருப்பை வந்து நம்ம இதில் ஊற்றிடுறோம். வெந்த பருப்பை, பயத்தம்பருப்பை. பயத்தம்பருப்பு குக்கர்லேயும் வச்சுக்கலாம். நாங்கள் இப்படி பண்ணுறதுனால இந்த மாதிரியே பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் குக்கரில் வேணாலும் வச்சுக்கலாம். இப்போ நல்லா கொதிக்குது. நல்லா கொதித்து இப்போ இந்த மாங்காய் முருங்கைக்காய் இதெல்லாம் நல்லா இதாகும். இப்போ தேங்காய் எடுத்து போட்டுருவோம். தேங்காய் பூ திருவி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தேங்காய் பூ எடுத்து போட்டுடலாம்.
விட்டு கொடு.
சில பேர் அரைச்சி போடுவாங்க, ஆனால் திருவி போட்டால் தான் இந்த தேங்காய் வாயில் நம்ம சாப்பிடும்போது இதாக டேஸ்ட் நல்லாயிருக்கும். அரைச்சி போட்டால் அது ஒரு மாதிரி நல்லா இருக்காது, திருவி போட்டால் நல்லாயிருக்கும். நாங்கள் கொஞ்சம் தேங்காய் நிறையா தான் சேர்ப்போம். உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சுன்னு. கருவடகமும் கருவேப்பிலையும் தாளித்து கொட்டிட்டா பொரிச்ச குழம்பும் முடிஞ்சிருச்சு. இன்னும் நல்லா கொதிக்கணும் கொஞ்சம். இந்த தேங்காயெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, பயத்தம்பருப்பு தேங்காய், இதை கொஞ்சம் கொதிக்கணும். கொதி வந்ததுக்கப்புறம் கருவடகமும் கருவேப்பிலையும் தாளித்து போட்டுற வேண்டியது தான். நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம அதுக்குள்ளே வந்து தாளிச்சிடலாம். நாங்கள் கருவடகம்லாம் நான் வீட்டிலே போட்டுறது தான்.
இந்த பீரோ போகிறீங்களா இல்லை இந்த வந்தீங்கன்னா போகிறீங்க? இப்போ
ஏப்ரல் மேலே போட்டுருவோம் கருவடகம்.
இந்த பீரோ போகிறீங்க நீங்கள்.
நான் வந்து கருவடகம் கொஞ்சம் ஒரு கர ஒரு உருண்டை அப்படியே நான் போட்டுருவேன்.
இப்போ நான் வந்து வெளியே போயிட்டு கவனம் வரதுக்கு நீங்கள் இடத்துல பாருங்க. அதான் நிற்கிறேன், மத்தியானம் வைக்க மாட்டேங்கிறாங்க.
நான் வந்து இந்த கருவடகம் வந்து ஒரு கருவடகம் அப்படியே ஃபுல்லாக போட்டுருவேன் தாளிக்க. ஏன்னா அப்போ தான் அந்த கருவடகம் டேஸ்ட்டும் நல்லா இதாகும், நல்லாயிருக்கும். நெய்யில் தான் தாளிக்கணும். நெய்யில் தாளித்தா தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த கருவடகம் வந்து அப்படியே பொரியும், நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுடணும். இங்கே நல்லா பொரிச்ச குழம்பு கொதிச்சிக்கிட்டு இருக்கு நல்லா. பாருங்கள், அந்த தேங்காய் பலாக்கொட்டை இங்கே பாருங்கள், நல்லா நம்ம எப்படி போட்டோம், எப்படி பொரிஞ்சிருச்சு பாருங்கள். நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சிடணும். பொரிஞ்சோன்னே கருவேப்பிலையை போட்டுடணும். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதை தாளித்ததை பொரிச்ச குழம்புல கொட்டிட வேண்டியது.
இதிலே இந்த கருவடகம், கருவேப்பிலை, நெய், இதிலே வாசம் அருமையாக இருக்குது, நல்லா இருக்குது. இப்போ வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இறக்கி பாத்திரம் மாற்றி மூடி வச்சிட வேண்டியது தான். இதுக்கு காம்பினேஷன் வந்து அப்பளம், தொக்கு, கொஞ்சம் காரமான பொரியல், உருளைக்கிழங்கு, உசிலி கொஞ்சம் நல்லாயிருக்கும். பட் இதுக்கு வந்து தொட்டுக்க வந்து பொரியல்லாம் வந்து கொஞ்சம் காரமாக பரங்கி பிஞ்சு இருந்துச்சுன்னா அதை காரம் போட்டு வறுத்தோன்னா இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஆமாம், அவ்வளோதான். மாங்காய் முருங்கைக்காய் பலாக்கொட்டை பொரிச்ச குழம்பு முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். இப்போ வந்து மாங்காய் முருங்கைக்காய் பொரிச்ச குழம்பு முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். ஈஸி, சீக்கிரம் முடிஞ்சிடும். பொரிச்ச குழம்பு வந்து ரொம்ப வேலையெல்லாம் இல்லை, சீக்கிரம் முடிஞ்சிடும். ஆ இதில் பொரிச்ச குழம்புக்கு மட்டும் என்னென்னா சாம்பார் தூள் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டு. சாம்பார் அளவுக்கு நிறையா போடக்கூடாது. சாம்பார் தூள் வந்து லைட்டாக போட்டுக்கிட்டால் தான், கொஞ்சம் காரம் கம்மியாக இருந்தால் தான் அது பொரிச்ச குழம்புக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும்.